அந்த துவாவுக்காக நான் இவனை விட்டுட்டேன் அப்படிங்கிறது. அப்போ புரியுதா இல்லையா? அப்போ ஜின்கள் வந்து சுலைமான் நபிக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அப்போ அந்த கட்டுப்படுதலை வந்து வேற யாருக்கும் அது கொடுத்துறாத, மனிதர்களில் யாருக்கும் அது நீ கொடுத்துறாத அப்படிங்கிற அந்த கண்டிஷன்னால அப்போ ஜின்கள் வந்து வேற யாருக்கும் கட்டுப்படாதுங்கிறது இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். தஜ்ஜால் ரியாலிட்டி வரல. தஜ்ஜாலை பற்றி இன்னொரு விளக்கமும் இருக்கு. சாமிரின்னு ஒருத்தன் இருந்தான் பாருங்க மூசா நபி காலத்தில். மூசா நபி காலத்தில் வந்து காளைக்கன்றை வந்து சிலையாக செஞ்சு அது வந்து பேசுகிற மாதிரி வந்து அம்மான்னு கத்துற மாதிரி அதை பண்ணான். காற்று உள்ளே பூந்து வெளியே வந்துச்சுன்னா அது கத்துறோம், நிஜம் மாடு மாதிரி அது கத்தும். இது பண்ணான். இதுக்கு மூசா நபி காலத்தில் அல்லாஹ் குரானில் வந்து பனிஷ்மெண்ட்டு சொல்கிறான். என்ன சொல்கிறான்? யாரெல்லாம் இந்த ஷிர்கு வச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே மரண தண்டனை, பனிஷ்மெண்ட்டு, மூர்த்தத்துக்கான தண்டனை கொன்றுணும். செத்துட்டா மன்னிச்சிருவாங்க, செத்துட்டா சொர்க்கம். மரண தண்டனை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா சொர்க்கம். யார் கொல்லணும்? அவங்கவுங்க கிளையை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கிளையை பிடிச்சவங்கள கொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ கடுமையான தண்டனை அல்லாஹ் கொடுத்தான். அதற்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணான்? அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறான்? மன்னித்தோம், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டோம்ங்கிறான். சரி, இவங்க பாவம் செஞ்சவங்க, இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு. இதை உருவாக்குனவனுக்கு இதை விட 2 மடங்கு பனிஷ்மெண்ட்டில் தரணும். துரத்தி மட்டும் விட்றாங்க மூசா நபி. இங்கேருந்து நீ விரண்டு போயிடு, உனக்கு இங்கேருந்து வேற ஓடி போயிரு, உன்னை யாரும் தொட மாட்டாங்க, அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட். இது ஒரு பனிஷ்மெண்ட்டா? அப்போ வந்து ஒரு ஆலிம் வந்து அவர் என்ன சொல்றார், இது தஜ்ஜாலுங்க. எது சாமிரியா ரோல் ப்ளே பண்ணான்ல அவன் வந்து தஜ்ஜாலு, அதனால தான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கறது இவருடைய அதிகாரத்தில் கிடையாது. யாருடைய? மூசா நபியுடைய அதிகாரத்தில் கிடையாது. அவன் ஈசா நபிக்காக அவன் தனி கிரியேச்சர், அதனால் அவனை வந்து வெட்டவோ கொல்லவோ முடியாது. அதனால் அந்த பனிஷ்மெண்ட்டில் அவன் பனி இஸ்ராயலில் ஒருத்தனாக இருந்திருந்தா அந்த பனிஷ்மெண்ட்டில் இவனும் தானே கவர் ஆகணும். யாரெல்லாம் இந்த ஷிர்கு வச்சாங்களோ அவங்க எல்லாரையும் கொல்ல சொல்லி மூசா நபிக்கு உத்தரவு. அப்போ ஷிர்கு வச்சவங்களாம் இவனுமில்ல வருவான், அதுக்கு மேலே இல்லை வருவான். அப்போ ஏன் இவனை வந்து பண்ணல அப்படின்னா, அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான்? அந்த காலத்து டெக்னாலஜி தானே இவன் பண்ணியிருக்கான். அந்த
சிலையை ஜசத்துன்னு தான் சொல்லுவாங்க.
சிலை, அந்த சிலையும் ஜசது தான். எது அந்த காளை கன்று அந்த சிலை செஞ்சான்ல, அதுவும் ஜசது தான். அப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகபட்ச பனிஷ்மெண்ட் என்ன? விரட்டப்பட்டது தான். இங்கேருந்து இங்கே நிற்காத ஓடிரு, இது ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது. அதனால இதுவும் இருக்கலாம் அப்படிங்கிறேன். மேபி இது அவன் மன்னிப்பும் கேட்கல.
மன்னிப்பும் கேட்கல.
ஏன் செஞ்சான்னா எனக்கு தோணுச்சு செஞ்சாங்கிறான். சாமிரியா உன்னுடைய விவகாரம் என்ன அப்படின்னா, இப்படி தோணுச்சு, நான் ஜிப்ரீலை பார்த்தேன், ஒரு கால் அடிக்கல மண் எடுத்தேன், நான் அதுக்கப்புறம் எடுத்து நான் செஞ்சேங்கிறான். ஜிப்ரீலை பார்த்தேங்கிறான். அப்போ பார்க்குற ஆற்றல் அவனுக்கு எப்படி வந்துச்சு?
ஏராளமான கேள்விகள் இருக்குது. அப்போ இது மாதிரியான ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. அதுவும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சில செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, புகாரியில் 3338, திர்மிதியில் 2625. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் நின்றவாறு அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு கூறினார்கள், நான் உங்களை தஜ்ஜால் குறித்து எச்சரிக்கிறேன். அனைத்து நபிமார்களும் தஜ்ஜால் குறித்து தம்முடைய சமூகத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நபிமார்கள் ஒன்றும் நம்மளை வச்சு விளையாட மாட்டாங்க. ரசூல்லா காலத்தில் ஃபித்னா பண்ணக்கூடிய தஜ்ஜாலுக்கு எதுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை செய்யணும்? இப்போ இன்றைக்கே நம்மளே இருந்து நம்மளே யாருக்காவது வந்து யாருக்கு எச்சரிக்கை பண்ணுவோம்? அவனால் எஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கிற ஆள் தான் நாம் எச்சரிக்கை பண்ணுவோம். இந்த காமன் சென்ஸ் நமக்கே இருக்கும்போது நபிமார்களுக்கு எவ்வளோ இருக்கும்? புரியுதா இல்லையா? அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவன் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். ஒவ்வொரு நபியும், அதான் நான் சொன்னல ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் பயன் தொடங்கும்போது என்ன சொன்னேன், அல்லாஹ் வந்து ஏதோ வந்து ஒரு பேட்ச் பிறந்தவங்களெல்லாம் விட்டுருவான், கடைசி ஒரு பேட்ச் சிக்கனவங்களை மட்டும் வச்சு செய்வான்லாம் கணக்கு கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவனுடைய படைப்புகளை. இப்லீஸ் எல்லாருக்கும் சோதனைனா தஜ்ஜால் எல்லாருக்கும் சோதனை தான். தஜ்ஜாலும் எல்லாருக்கும் காமனாக இருந்திருக்கான், எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்கான். அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவன் ரோல் பிளே பண்ணி இருந்திருக்கிறான். அப்போ அந்த மாதிரியான சோதனை தான். அதனால தான் சொல்கிறாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் எந்த நபியும் தன்னுடைய சமூகத்திடம் சொல்லாத ஒன்றை நான் உங்களிடம் கூறுகிறேன், நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், தஜ்ஜால் ஒற்றை கண்ணன் ஆவான். இது யாரும் சொல்லாத ஒரு கூடுதல் தகவல், இது ஒன்று தான். உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லங்கிறான். அப்போ இது முதஷாபிஹாத்தான வசனம்னு நாம் ஆர்குமெண்ட் பண்ணுறோம். அவனுடைய நெற்றியில் காஃபேரே என்று எழுதியிருக்கும், அவனுடைய செயல்களை வெறுப்பவர்கள் அதை படித்துக் கொள்வார்கள். ரசூலோடைய வார்த்தை கவனிங்க, அவருடைய செயல்களை வெறுப்பவர்கள். உங்களை தஜ்ஜால்லாம் காஃபேரெல்லாம் தெரியாது, அவன் வெறுக்கிறவங்க தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அதே மாதிரி ரசூல்லா இன்னொரு இதுவும் சொல்கிறேன், இன்னொரு ஹதீஸும் முஸ்னத் அகமதுல இஸ்லாம் 360 பார்த்தீங்கன்னா 12971 சையான ஹதீஸ் சொல்றாரு. ஹுதைஃபத்துல் அல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் தஜ்ஜால் குறித்து நாங்கள் பேசணும். ரசூல்லா முன்னாடி தஜ்ஜாலை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ரசூல்லா வர்றாங்க, வந்துட்டு சொல்கிறாங்க, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை விட பெரிய சோதனை உங்களுக்குள் நடக்கும் சண்டை சச்சரவுகளையே நான் பெரிதாக உணர்றேன். தஜ்ஜாலை கூட நான் பெரிய சோதனையை உம்மத்துக்கு நினைக்கல, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறான் பாரு, அதுதான் நான் பெருசாக நினைக்கிறேன். ஏன்னா அதனால் நம்ம நாசமாக போன அளவுக்கு வேற எதனாலையும் நம்ம போகல.
புரியுதுங்களா? அதுதான் ரசூலா இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, தஜ்ஜாலை விட நான் அதிகம் அஞ்சுவது வழி கெடுக்கக்கூடிய தலைவர்களை தான். இப்போ இந்த ஒவ்வொரு ஃபிர்காவுக்கும் லீடு பண்ணக்கூடிய இந்த தலைவர்கள், முஸ்லீமுக்கு எதிராக வெறுப்பை விதைக்கக்கூடிய இந்த தலைவர்கள், ஒரு குரூப்பை இன்னொரு குரூப்பை எதிரியாக முஸ்லீம்களையே காட்டக்கூடிய தலைவர்கள், இதனால் இந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்ட டேமேஜை விட தஜ்ஜால் பெருசாக ஒன்றும் ஏற்படுத்திட மாட்டான். அறிந்து கொள்ளுங்கள், தஜ்ஜாலுடைய ஃபித்னா உலகம் தோன்றியதிலிருந்து அழிவு வரை ஏற்பட்ட சிறிய மற்றும் பெரிய ஃபித்னாக்கள் அனைத்தும் தஜ்ஜாலிடமிருந்து தான் ஏற்பட்டது. இந்த உலகம் ஆரம்பிச்சதிலிருந்து கடைசி வரைக்கும் சின்ன ஃபித்னாவாக இருக்கட்டும் பெரிய ஃபித்னாவாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் தஜ்ஜால் தான் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறாங்க. அப்போ புரிஞ்சுக்கிங்க, எல்லாமே தஜ்ஜாலுடைய ஃபித்னா தான். புரியுதா? அப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு புரிஞ்சு, எல்லா காலத்துலையுமே இருந்திருக்கு. மூசா நபி காலத்தில் இருந்திருக்கு, ஈசா நபி காலத்தில் இருந்திருக்கு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்திருக்கு, இப்ராஹிம் நபி காலத்தில் இருந்திருக்கு. எல்லா காலகட்டத்திலையும் தஜ்ஜால் வந்து ஃபித்னா வந்து பண்ணி இருந்திருக்கிறான். அப்போ தஜ்ஜாலுடைய ஸ்பெஷாலிட்டி, தஜ்ஜாலுக்கும் இப்லீஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து அல்லாஹ் வந்து அந்த இல்முல் அஸ்மா கற்றுக் கொடுத்துருக்கான். இவனுக்கு வந்து ஆதம் நபிக்கு அல்லாஹ் மெட்டீரியலை பற்றியான அறிவு கொடுத்துருக்கான்ல, அந்த அறிவு தஜ்ஜாலுக்கு இருக்கு, இப்லீஸுக்கு கிடையாது. இப்லீஸு வந்து நம்முடைய ஃபிசிக்கல் வேர்ல்டில் அவனால் எந்த ஒரு இன்னோவேஷனையும் பண்ண முடியாது. ஆனால் தஜ்ஜால்னால புது புது கண்டுபிடிப்புகள் பண்ண முடியும். இன்னைக்கு நவீன இந்த டெக்னாலஜி வந்து அல்லாஹ் ஒன்று அல்லாவுடைய ரசூல் கற்றுக் கொடுத்துருக்கணும், இல்லைன்னா வேற எவன் கற்றுக் கொடுத்தான்? இப்போ நாம் செஞ்சிருக்கணும். உண்மையிலே ரசூல்லாவுடைய ஆட்சி அப்படியே 100 வருஷத்துக்கு வந்திருந்ததுன்னு வைங்க, அலிர்லானு காலத்திலேயே இருந்து அலிர்லானு மட்டும் அப்படியே அந்த ஆட்சியை வந்து விட்டுருந்தாங்கன்னா, ஹசன் ஹுசேன் ஆட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஃப்ளைட்லாம் வந்துடும். இன்னோவேஷனு அந்த லெவலுக்கு எல்லாம் கொண்டு போயிருந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களே, பூமியுடைய பொக்கிஷங்கள் கருவூலங்கள் எனக்கு தரப்பட்டுருச்சுங்கிற. யுரேனியம் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா? இஸ்லாமிய நாடுகள் இருக்கா? அணு ஆயுதம் வச்சிருக்கோமா? இல்லை. மக்கால இருக்கா அணு ஆயுதம்? வச்சிருக்கான். நேட்டோவது இருக்கு, நமக்கு போடுறதுக்கு வச்சிருக்கான். அங்கே வச்சு அங்கே மேலே இருந்து கூட போடுறது இல்லை, வெறும் பட்டாசு திரி மட்டும் கொளுத்தி விட்டு போனா போதும். கத்தாரில் இருக்கு அணு ஆயுதம் இருக்கு, யாருக்கு? நமக்காக வச்சிருக்காரு. அமெரிக்கா நேட்டோடைய பேஸில் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம செஞ்சிருக்கணும். இப்போ நியாமத்துகள் ரசூல்லாக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து டைட்டானியம்ங்கிறான், புளூட்டோனியம்ங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான். வைரம் வந்து போய் சவுத் ஆப்பிரிக்காவில் அவ்வளோ வைர சுரங்கங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் யார் எடுத்தா? முஸ்லீம் எடுத்தானா? அல்லாஹ் முஸ்லீமுக்குள்ள கற்றுக் கொடுத்துருப்பான். இல்முல் அஸ்மா யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? வேத அல்ல குரானில் அந்த ஆயத்தை எடுத்து போயிடுங்க, 5வது அத்தியாயத்தோடைய ஆயத்தை. நீங்கள் மட்டும் ஒழுங்காக குரானையும் தௌராத்தையும் ஃபாலோ பண்ணியிருந்தா வானத்திலேருந்து கொட்டியிருப்பேன்டா, பூமியிலிருந்து கொட்டியிருப்பேன்டா. பெட்ரோல் யாருக்கு கொடுத்தான்? நமக்கு கொடுத்தான். வண்டி ஃபோர்டு கண்டுபிடிச்சான் அமெரிக்காவில். பெட்ரோல் நம்மளுது, கார் அவனுது. எப்படி கொடுமை பார்த்தீங்களா? இன்னைக்கு பெட்ரோல் இதில் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா சூப்பர். என்னன்னா பெட்ரோல் கொடுத்தாலும் அவங்களால யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பியூரிஃபிகேஷன் பண்ணுற டெக்னாலஜி இல்லையா யார்கிட்ட? பாகிஸ்தான்கிட்ட. சும்மா கொடுத்தாங்க தெரியுமா அந்த கொரோனா பீரியடில். என்ன வந்து அது மோட்டர் ஓடிட்டே இருக்கணும், இல்லைன்னா சும்மா ஆஃப் பண்ணோம்னா போட்டு ஆஃப் பண்ணோம்னா அது கீழே போயிடும், மறுபடியும் அது போட்டு உரியறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் வேணுங்கிறவங்களாம் சும்மா எடுத்துங்க அப்படின்னு சொல்லி பெட்ரோல் கொடுத்தாங்க. அப்போ அந்த டைமில் கொடுத்தது என்னன்னா கச்சா எண்ணெய் அப்படியே கொடுத்துருவோம், பியூரிஃபிகேஷன் நீங்கள் பண்ணிக்கணும்னாங்க. இவங்களால வாங்க முடியல, பெட்ரோல் அங்கே 300 ரூபா ரேட்டு. என்னடா மேட்டர்னா பியூரிஃபிகேஷன் பண்ண தெரியாதான் யாருக்கு? பாகிஸ்தானுக்கு. அவ்வளோ டெக்னாலஜி லட்சணம். எல்லாம் அல்லாவுக்கு பேர். அதான் சொல்கிறேன் இல்லையா, அல்லாவுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்ணி ஒழுங்காக வாழ்ந்தா அல்லாஹ் இந்த உலகத்தில் முஸ்லீமை விட வேற யாரையும் மேலே அல்லாஹ் வச்சிருக்க மாட்டான். அவனைத்தான் உயர்த்தி வச்சிருந்திருப்பான். நம்ம தான் என்ன சொல்கிறோம், அல்லாஹ் சொல்கிறான் அஸ்ஃபல சாஃபிலின்னா போயிட்டோம். நம்ம ஒன்று போயிருந்தா ஹசனு தக்வீமா ஆயிருந்திருப்போம். ஆனால் நம்முடைய செயல்களின் காரணமாக அல்லாஹ் நம்மளை இன்னைக்கு இழிந்த நிலையில் ஆக்கிட்டான். இன்ஷா அல்லாஹ் மீதி விஷயங்கள் அது தஜ்ஜாலுடைய சில ஹதீஸ்கள், அதுக்கான விளக்கங்கள் மட்டும் பார்த்துருவோம். அது எந்த வகையில் சுலைமான் நபியோட தஜ்ஜால் தொடர்பு வருது, அதுக்கு இன்னொரு வசனம் இருக்குது, குர்ஆன் வசனம். ஸோ அந்த வசனத்துக்கான விளக்கம், மீதி இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாமே அதுக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்குவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சொன்னீங்களே, ஒரு உடலா வீசப்படுறான்னு, அது ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிறதா இல்ல அவங்க காலத்துல தஜ்ஜால் இருந்ததா எடுத்துக்கிறதா?
எல்லா காலத்துலையுமே தஜ்ஜால் இருந்திருக்கிறான். ஆனால் சுலைமான் நபிக்கு வந்து அல்லாஹ் வந்து காமிச்சு கொடுத்துருக்கிறான், உனக்கு அடுத்த பீரியடு சிம்மாசனத்தில் அடுத்த முடியரசர் இவர் தான், அவர் கிரவுன் பிரின்ஸ் இவர் தான் அப்படிங்கிற.
டெக்னாலஜி எல்லாம் சுலைமான் ஏற்படுத்துறாரு.
அதனால ஜெருசலத்துல தானே இதுக்கு ஆசைப்படுவோம்.
எப்படி?
போருக்குண்டான கவசங்கள், இரும்பு எல்லா டெக்னாலஜி ஏற்படுத்தும் போது தானே இவன் வரதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்குங்கிறாங்க.
ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன்ல இந்த குவாலிட்டியில ஆள் இல்லை. நபி யாருடைய குவாலிட்டியில? சுலைமான் நபிக்கு குவாலிட்டியில ஆள் இல்லை. ஆள் இல்லைங்கும்போது ஆட்சி வந்து போகாது. அதை அந்த ஆட்சியாளர் வந்து இப்போ அதுக்குள்ளே இவங்க கரப்ட் ஆகிருப்பாங்க அந்த 100 வருஷத்துல. யாரு? பனி இஸ்ராயல்கள். குரான் இது கோல்டன் பீரியடு தானே. ஆனால் அதே குரான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பற்றி என்ன சொல்லுது? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயல்களை சபித்தார்கள்னு வருதா? எதுக்கு சபிக்கணும்?
தாவூது சுலைமான் வாயால் சபிக்கப்பட்டது.
சபிக்கப்பட்டார்கள் இவங்கன்னாங்க பனி இஸ்ராயல்களை. என்ன பண்ணிக்கிறாங்க? ஏதோ கூத்தடிச்சிருக்கானுன்னு அர்த்தம். இவ்வளோ பவர் இருந்துச்சுன்னா எவ்வளோ இப்பவே உனக்கு இந்த திமிரு ஆடுறானுங்கன்னா, அப்போல்லாம் அமெரிக்கன் சப்போர்ட் இருக்கும்போது இப்படின்னா, சுலைமான் நபி சப்போர்ட் இருக்கும்போது எவ்வளோ ஆடி இருப்பாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கே இவங்களுக்கு இவ்வளோ திமிர் இருக்குன்னா அந்த காலத்துல இவங்களுக்கு எவ்வளோ இருந்திருக்கும் நினைச்சுப்பாரு. அப்போ ஏன் சபிச்சாங்க தாவூத் நபி தன்னுடைய உம்மத்தை ஏன் சபிக்கணும்? கோல்டன் பீரியட்ல இருக்கக்கூடிய இதில் சபிக்கக்கூடாது இல்லை. இப்போ பார்த்தா மிஸ்ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறாங்க. அடுத்த ஆட்சியாளர்கள் இவங்க ஒழுங்காகவும் தேர்வு பண்ண மாட்டாங்கன்னு இவங்க நம்பியிருக்காங்க. யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நீங்கள் மட்டும் இறங்குங்க, என்னங்க நீங்கள் சும்மா நல்லதுக்கே பயன்படுத்துறீங்க பவரை, எங்க கையில கொடுங்க, நாங்க எப்படி பயன்படுத்துறோம் பாருங்க, நீங்க மட்டும் இறங்குங்க அப்படின்னு வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க. அதனால தாவூத் வேண்டாம், சுலைமானை வேண்டாம் பண்ணிட்டாரு, எல்லாம் எனக்கு அப்புறம் பவரே இருக்கக்கூடாதல்ல அப்படி, இந்த ஊரு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணிருன்ட்டு போச்சு, எல்லாம் போச்சு. ஜெருசலம் போச்சு, அல்-அக்ஸா போச்சு, எல்லாம் போச்சு. அது இன்னி வரைக்கும் அந்த பிரம்மாண்டத்தோட இன்னி வரைக்கும் அது உருவாகலை, மறுபடியும் உருவா. இவர் இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாருன்னா, தஜ்ஜால்னாலையும் உருவாக்க முடியாதுங்க.
ஆனா அவன் அங்கதான் ஆட்சி அமைக்கிறான்.
ஆசைப்படுறது தனி, ஆசைப்படுறது தனி, அச்சீவ் பண்றது தனி. அச்சீவ்மெண்ட் not பாசிபிள்ங்க.